அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு பீகார்ல பதவியேற்பு விழா நடக்க போகுதுங்க. இந்த பதவியேற்பு விழால வேற யாரு, நம்மளுடைய பீகாருடைய சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம பிஜேபிக்கும் ஒரு நல்ல இடம் கிடைத்திருக்கு. 10வது முறையாக நிதிஷ்குமார் நாளை முதல்வர் பதவியேற்கிறார். இதுக்கு பாத்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எல்லா எம்எல்ஏக்கள் கூட்டமும் நடைபெற்றது. எல்லாரும் ஒரு மனதா ஏத்துக்கிட்டாங்க. சாம்ராட் சௌத்ரி, சிராக் பாஸ்வான், விஜயகுமார் சின்ஹா இவங்க எல்லாருமே நாளைக்கு கலந்துக்க போறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராக நிதிஷ்குமாரை எம்எல்ஏவாக வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் எம்எல்ஏக்கள் எல்லாம் ஒரு மனதா தேர்ந்தெடுத்திருக்காங்க. சாம்ராட் சௌத்ரி அவருடைய பெயரை முன்மொழிஞ்சு எல்லா எம்எல்ஏக்களும் ஆதரித்து வாக்களிப்பு கொடுத்தாங்க. நாளைக்கு நிதிஷ்குமார் ஆட்சி அமைக்கிற இந்த நிகழ்வுல பாத்தீங்கன்னா முகமது ஆரிஃப் கவர்னர் இருப்பாரு. அவரை பார்த்து நிதிஷ்குமார் வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் அவங்களோட ஆதரவு கடிதத்தை கொடுக்குறாங்க. நவம்பர் 20ஆம் தேதி காந்தி மைதானத்துல பதவியேற்பு விழா நடக்குது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இதுல கலந்துக்குவாங்க. பிரதமர் மோடியும் இதுல கலந்துக்க போறாங்க. கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாருமே கலந்துக்குவாங்க. பீகாருடைய மாபெரும் வெற்றிக்கு நாளைக்கு பாத்தீங்கன்னா அதுக்கான பட்டாபிஷேகம் நடக்க போகுதுன்னே சொல்லலாம். நல்லது நடக்கணும். அண்ணன் மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பீகார்ல நிதிஷ்குமார் நிலைத்திருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கிற பெண்களுக்கு எல்லாமே சுய தொழில் தொடங்குறதுக்கு ஆதரவுகள் நிறைய கொடுத்திருக்காங்க. நிறைய முன்னெடுப்பு நடவடிக்கைகள், அந்த பீகாரை டெவலப் பண்றதுக்கான நடவடிக்கைகளும் வந்து பாத்தீங்கன்னா விரிவுபடுத்திருக்காங்க. இதனாலதான் அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னு கூட சில தகவல்கள் கிடைக்கிறது. எது எப்படியோ, யார் முதல்வரா இருந்தாலும் என்ன, நல்லது நடந்தா சரி. நன்றி, வணக்கம்.